அனைவருக்கும் வணக்கம். சக்கீலாவை அறந்தாங்கி நிஷா கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மணிமேலோட பர்சனலை பற்றி இந்த சக்கீலா வந்து பேசுனாங்க இல்லையா, அதுக்கு ஒரு சரியான ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. அதை ப்ளே பண்ணுறேன் கேளுங்க.
ஒரு தொழில் சார்ந்து ஒருத்தவங்க ஒரு குறை சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த தொழில் சார்ந்து மட்டும்தான் நீங்க பேசணுமே தவிர அவங்களுடைய Personal விஷயங்களை எடுத்து அந்த பெண்ணை வந்து எவ்வளவு இழிவுபடுத்தணுமோ, இது ஒரு பெண்ணாக மட்டுமே நான் கண்டனம் தெரிவிக்கிறேன்.
அதாவது இந்த சக்கீலா அப்படிங்கிறவங்க மணிமேலுடைய Personal லைஃப் பற்றியெல்லாம் பேசுனாங்க இல்லையா, அதாவது இந்த மணிமேகலை வந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு ரன் ரன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக ரொம்ப அநாகரிகமாக வந்து, ஆனால் சக்கீலாவோட பின்னணி என்னன்னு தெரியும், அவங்களே ஒரு வித்தியாசமான ஒரு பின்னணியிலேருந்து வந்தவங்க தான். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையில் மணிமேகலை வந்து என்ன தப்பு பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி பேசாமல் பர்சனலாக வந்து போய் இந்த மாதிரி மணிமேகலை வந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு அதெல்லாம் வந்து சரியா அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூ இல்லைங்க, 10 இன்டர்வியூவில் இதே விஷயத்தான் பதிவு பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க, அப்போ நீ பண்ணது சரியா, நீ பண்ணது சரியான்னு சொல்லி அவ்வளோ தூரம் வந்து பேசினாலே அதுக்கு தான் அறந்தாங்கி நிஷா வந்து சரியான ஒரு பதிலடி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பர்சனலாக பற்றி ஏன் பேசுகிறீங்க, அவங்க வந்து இந்த மாதிரி இந்த அங்கே நடந்ததில் இந்த பிரச்சனை இருக்குன்னா அதை பற்றி தான் பேசணும், எதுக்கு பர்சனலாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக கேட்குறாங்க. நம்மளுமே அதே மாதிரி பிரியங்காவோட பர்சனலை பற்றி பேசவே இல்லை. பேசணும் அப்படின்னா எக்கச்சக்கமாக பேசியிருக்கலாம், ஆனால் நம்ம பேசலை. ஆனால் இந்த சக்கீலா அப்படிங்கிறவங்க ரொம்ப, அதாவது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஊடகத்துறையில் நல்லா வந்து வயசுலேயும் மூத்தவங்க தான் சக்கீலா. ஆனால் அவங்க அவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டாங்க. அதுக்கு சரியான ஒரு பதிலடி கொடுத்துட்டாங்க. பெண்களை பற்றி தவறாக பேசாதீங்க சக்கீலா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தவிர இதுக்கு நான் யாருக்கிட்டையும், ஏன்னா உண்மையிலேயே நான் ரெண்டு பேர்கிட்டையும் பேசணும், நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் ரெண்டு பேர்ட்டையுமே
அவங்க வந்து கருத்து கேட்கும்போது பிரியங்கா மணிமேகலை சண்டையில் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கருத்து கேட்கும்போது அப்பயுமே அறந்தாங்கி நிஷா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது வந்து எனக்கு முழுசாக தெரியாது, ரெண்டு பேர்த்த நான் பேசிட்டு நான் கருத்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நடுநிலையாக இருக்காங்க. இந்த சக்கீலா அதுக்கப்புறம் இந்த ஒரு குரூப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஃபேட்மேனு, அவங்களாம் வந்து மானம் இல்லை மரியாதை இல்லை மற்றவங்களுக்குலாம் சுயமரியாதை இல்லை அப்படின்னு சொல்லி பேசாமல் அதிலே சரத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவமாக அதை வச்சுட்டு இப்போ மணிமேகலை பணம் சம்பாதிக்கிறாங்க, பணம் சம்பாதித்தா வீடியோ போடுறாங்க அப்படின்னு சொல்லி கொச்சையாக பேசினார் பாருங்க. அந்த மாதிரிலாம் வந்து இது பண்ணாமல் ரொம்ப வந்து செம்பு தூக்காமல் மற்றபடி இந்த சுனிதா மாதிரி குறைசி மாதிரி செம்பு தூக்கிட்டு இருக்காமல் நேர்மையாக வந்து பதில் சொல்கிறாங்க. எனக்கு பிரச்சனை என்னன்னு தெரியாது, அன்னைக்கு நான் வந்து குக் வித் கோமாளி செட்டுக்கு வந்து போகல, ரெண்டு பேர்த்த தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து சொல்கிறேன், ஆனால் வந்து பர்சனலாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக சொல்கிறாங்க. அது சக்கீலாவுக்கு சரியான ஒரு செருப்படியாக இருக்கும். இப்படி தான் எல்லாமே வந்து பதில் கொடுக்கணும். அது எப்படி ஒரு பெண்ணை வந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டான்னு சொல்லி சொல்கிறீங்க, அதே மாதிரி திருப்பி வந்து உங்கள் வாழ்க்கையை பற்றி பேசினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இதிலிருந்து கருத்து. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.